omshanti. संतुष्ट मणि बन, सदा संतुष्ट रहो और सबको संतुष्ट करो. திருப்தி மணியாகி சதா திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். कितना भी कोई आपकी संतुष्टता को हिलाने की कोशिश करे, लेकिन आप हिलना नहीं, सदा संतुष्ट रहना. ஒருவர் எவ்வளவுதான் உங்களது திருப்தி தன்மையை அசைக்க வேண்டும் என்ற முயற்சி செய்தாலும் நீங்கள் அசையாதீர்கள், சதா திருப்தியாக இருங்கள். சதா முக்குடா முஸ்குராத்தா ரஹே. உங்களது முகம் எப்போதும் புன்னகைக்கக்கூடியதாக இருக்கட்டும். कैसी भी हिलाने वाली परिस्थिति ऐसे ही अनुभव हो जैसे पपेट शो देख रहे हैं. எப்படிப்பட்ட ஆட்டி வைக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு பொம்மலாட்ட விளையாட்டை போன்று அனுபவமாக வேண்டும். மாயா கா வ பிரகிருதி கா ये भी एक ஷோ है. இதுவும் கூட மாயை மற்றும் இயற்கையின் ஒரு ஷோ ஆகும். उसे साक्षी स्थिति में सदा संतुष्टता के स्वरूप में अपनी शान में रहते हुए देखो. संतुष्ट मणि हूँ, संतोषी आत्मा हूँ, ये है संगम का श्रेष्ठ शान. அதனை சாட்சி பார்வையாளர் என்ற மனநிலையில் நிலைத்திருந்து சதா திருப்தியின் சொரூபத்தில் தனது பெருமிதத்தில் நிலைத்திருந்து பாருங்கள். நான் திருப்தி மணியாவேன், சந்தோஷி ஆத்மா ஆவேன் என்ற நினைவில் இருப்பதுதான் சங்கமயுகத்தின் உயர்ந்த பெருமிதமாகும். omshanti.